ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பாக்கியலட்சுமி சீரியலில் ஒரு அல்டிமேட்டான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம பாக்கியாவும் இந்த பக்கம் இனியோட தாத்தா பாட்டியும் பிரின்சிபல்கிட்ட வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் மேடம், தயவு செய்து என் பொண்ணை மட்டும் காலேஜை விட்டு நீக்கிறாதீங்க, தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்குறா அப்படின்னு சொன்னதும், இங்கே பாருங்கம்மா, நீங்கள் என்னதான் சொன்னாலும் சரி கண்டிப்பாக உங்கள் பொண்ணை நான் இந்த காலேஜில் வச்சுக்க மாட்டேன், ஒழுங்கா டிசியை வாங்கிட்டு கிளம்புங்க அப்படின்னதும், இங்கே பாருங்க மேடம், எங்கள் பொண்ணு வந்து எங்கள் பொண்ணு பாக்கியா வந்து நல்லா தான் கவனிச்சுக்கிட்டா, தயவு செய்து நம்புங்க மேடம், ஏதோ தெரியாதனமா இது எல்லாமே நடந்து போச்சு, அவ பாவம் மேடம், ஒத்த ஆளா நின்று ரொம்ப கஷ்டப்பட்டு இனி அவ வளர்த்தா அப்படின்னு தாத்தா பாட்டியும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப பிரின்சிபல் வந்து சரி இனி அவட அப்பா எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவ ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா மேடம், தனி ஒரு ஆளா நின்று பிஸ்னஸ் பண்ணி நம்ம இனி அவட படிப்புக்காக ரொம்ப கஷ்டப்படுறா, அவ தனி ஒரு பொண்ணா இருந்துதான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கா அப்படின்னதும் பிரின்சிபல் வந்து சொரிங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. இங்க பாருங்க மேடம், எனக்கு படிக்கணும்னு பெரிய ஆசை இருந்துச்சு, என்னால் டிகிரி கூட முடிக்க முடியல, அதோட வேதனையை நான் நல்லா அனுபவிச்சுட்டேன், அதே நிலைமை என்னோட பொண்ணுக்கும் வரக்கூடாது, அவளாச்சும் நல்லபடியாக படித்து டிகிரி வாங்கணும் மேடம், இனிமேல் இப்படி ஒரு தப்பு நடக்காம நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்களை நம்புங்க மேடம், தயவு செய்து டிசி மட்டும் கொடுத்துறாதீங்க அப்படின்னு பாக்கியா வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. பாத்தியா இதுக்கு தானே ஆசைப்பட்டியா அப்படின்னு பிரின்சிபல் இனியா கிட்டே கேட்டதும் இனியா வந்து அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க மேடம், உங்க எல்லாருக்காகவும் தான் நான் இன்னைக்கு இனியாவை காலேஜ்ல இருக்க சம்மதிக்கிறேன், இன்னொரு வாட்டி இந்த தப்பு நடந்துச்சு கண்டிப்பா நீங்க என்ன பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, டிசியை வாங்கிட்டு கிளம்பிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னதும் உடனே பாக்கியாவும் தாத்தா பாட்டியும் ரொம்ப நன்றி மேடம், இனி இப்படி ஒரு தப்பு நடக்காம நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் பிரின்சிபல் இங்க பாரு இனியா, இதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங், இன்னொரு வாட்டி இப்படி ஒரு தப்பு நடந்துச்சு இப்படிலாம் பேசிட்டு இருக்க மாட்டேன், உடனே காலேஜ் விட்டே துரத்தி அடிச்சிடுவோம் அப்படின்னதும் இல்லை மேடம் இனி நான் ஒழுங்கா நடந்துக்கிறேன் அப்படின்னு இனியா வந்து சொன்னதும் இந்த பக்கம் நம்ம பாக்கியா வந்து மேடம் இனி என் பொண்ணால இந்த காலேஜுக்கு பெருமை தான் கிடைக்கும், கண்டிப்பா என் பொண்ணு உங்க காலேஜுக்கு பெருமை தேடி தருவா, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனி அவ காலேஜ்ல நல்லபடியா சேர்த்து விட்டுட்டு பாக்கியாவும் அவங்க தாத்தா பாட்டியும் கிளம்பிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கோபி வராங்க. ஐயோ டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேரா நம்ம கோபி உள்ள வந்து வாங்க சார் உட்காருங்க, நீங்க யாரு அப்படின்னு பிரின்சிபல் கேட்குறாங்க. நான் தான் இனியாவோட அப்பா அப்படின்னது. ஓஹோ அந்த சார் நீங்க தானா, இங்க பாருங்க உங்க பர்சனல் விஷயத்துல நான் தலையிட முடியாது, இருந்தாலும் கேட்குறேன், ஏன் சார் ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்றதே தப்பு, அப்படி பண்ணாலும் பிரச்சனை இல்லை, ஆனா இப்படி ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணாலும் சொந்த பொண்ணை கவனிக்காம இருந்திருக்கீங்க, என்ன அப்பா சார், எப்படி பொண்ணை வளர்க்கணும் பாத்துக்கணுங்கிற ஒரு இது கூட கிடையாதா உங்களுக்கு அப்படின்னு பிரின்சிபல் வந்து அசிங்கப்படுத்துறாங்க. மேடம் என்ன மேடம் பேசிட்டு இருக்கீங்க, நான் இனியாவோட அப்பா, பிரச்சனை சம்பந்தமா பேச வேண்டாம், நீங்க என்னன்னா என்னோட பர்சனல் விஷயத்துல தலையிடுறீங்க. ஓஹோ அப்படின்னா ஏன்னா இந்த பர்சனல் விஷயத்துல தலையிடுறதா உங்களுக்கு பிரச்சனை, அப்போ இனியாவோடது பிரச்சனை இல்லைல்ல. இங்க பாருங்க சார், நீங்க பண்ணது தப்பு சார், நான் சொல்ல வரல, ஆனா ஒரு பொண்ணை கவனிக்க வேண்டிய பொறுப்பு கடமையும் உங்களுக்கு இருக்கு. இப்படி நீங்க கவனிக்காம அசால்ட்டா விட்டதாலையும் நீங்க பண்ண தப்பாலையும் தான் இனியா இப்படி நடந்துட்டு இருக்கா அப்படின்னதும் சரி, இதெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னா மேடம் சொல்லுங்க, இனியா சொன்னாலா? இல்ல இனியா சொல்ல இல்ல, அவங்க தாத்தா பாட்டியும் பாக்கியாவும் வந்திருந்தாங்க, அவங்க தான் சொன்னாங்க. ஏன் சார் இப்படி எனக்கு தெரிஞ்சதுதான் பிரச்சனை, மற்றபடி நீங்க பண்ணது வந்து தப்பா உங்களுக்கு தோண இல்லைல்ல அப்படின்னு பிரின்சிபல் கேட்டதும், மேடம் அதெல்லாம் ஒண்ணு கிடையாது மேடம், நீங்க ரொம்ப தப்பு ப- தப்பா பேசுறீங்க அப்படின்னு. சார் போதும் சார், இப்ப கூட பாக்கியாவுக்காக தான் நான் வந்து இனியாவை காலேஜ்ல சேர்த்திருக்கேன். பாக்கியா வந்து தன்னோட பொண்ணை வளர்த்து படிப்பிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, இனியாச்சும் கொஞ்சம் உங்க பொண்ணு மேல அக்கறையா இருந்துக்கோங்க, கிளம்புங்க அப்படின்னதும் கோபி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா காலேஜ்ல நடந்த விஷயத்த தாத்தா பாட்டி வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டயும் சொல்லிடுறாங்க. அப்படின்னு பார்த்து கோபி வந்து செம காண்டா வராங்க. அப்பா என்னப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க, ஏண்டா உனக்கு விடிஞ்சா பொழுது இந்த வீட்டுக்கு வரலாட்டி நிம்மதியே இல்லையாடா, எப்ப பார்த்தாலும் இந்த வீட்டுக்கே வந்துட்டு இருக்க. அப்பா இப்போ காமெடி பண்ணிட்டு இருக்க டைம் இல்லப்பா, சரி சீரியஸா பேசுறேன் சொல்லு, இப்ப எதுக்காக வந்த? இங்க பாருங்க என்னோட பர்சனல் விஷயத்த எதுக்குப்பா பிரின்சிபல் வரைக்கும் கொண்டு போனீங்க? அங்க போனா பிரின்சிபல் என்னன்னா ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசுறாங்கப்பா, எதுக்குப்பா இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு அந்த இடத்துல கோபி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்போ தாத்தா பாட்டி, ஓஹோ இதெல்லாம் உனக்கு அசிங்கமா தெரியுதா, டேய் நீ பண்ணதே அசிங்கமான விஷயம், கேட்டாங்க அப்பா எங்கன்னு, அதனாலதான் நாங்களும் சொன்னோம் இங்க அப்படி தருதலம் பிடிச்சது வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டுன்னு, இதுல என்ன தப்பு இருக்கு, நாங்க என்ன நடக்காதையா சொன்னோம், நடந்ததை தானே சொன்னோம் அப்படின்னு தாத்தா பாட்டி எல்லாரும் வெளுத்தெடுக்கிறாங்க. அப்பா இது ரொம்ப தப்புப்பா, இங்க பாரு இப்படி அடிக்கடி வந்து தப்பு சரின்னு சொல்லிட்டு இருக்காத, கிளம்புடா, உன்னை எப்படி அசிங்கப்படுத்தினடா, நீ வராம இருப்பா அப்படின்னு சொல்லி தாத்தா பாட்டி கேக்குறாங்க. இங்க பாருங்க நான் காலேஜுக்கு வர போற விஷயத்த இனி அவங்க கிட்ட சொல்ல இல்லையா என்ன அப்படின்னு கோபி கேக்குறாங்க. அதெல்லாம் சொல்ல இல்லையே ஏமா பாக்கியா உங்ககிட்ட சொன்னாளா? இல்ல இங்க பாருங்க இப்ப எதுக்குங்க வந்திருக்கீங்க, கிளம்புங்க அப்படின்னு பாக்கியாவும் சொல்லிட்டு இருக்காங்க. முடியாதுப்பா, இங்க பாருங்கப்பா, இனியா என்னோட பொண்ணு, உங்க பையன் நான் இல்லைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு, ஆனா இனியா என்னோட பொண்ணு இல்லைன்னு சொல்றதுக்கு இந்த வீட்டுல யாருக்குமே உரிமை இல்ல. ஓஹோ அப்படியா, அப்படி என்னடா நீ கிழிச்சிட்ட, இங்க பாருங்க நானும் என் பசங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்திருக்கேன், அதே மாதிரி அடிக்கடி வந்து பார்த்துட்டு போறலையா, ஓஹோ இதான் அப்பாவா, இங்க பாருங்க பெத்தா மட்டும் அப்பா கிடையாது, பொறுப்பு கடமையா பசங்களை கவனிச்சுக்கணும், அதான் அப்பா, நீங்க சொந்தக்கார மாதிரி வந்து பார்த்துட்டு போறதுக்கு நீங்க சொந்தக்காரனா தான் இருக்க முடியும் அப்படின்னு பாக்கியா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. டேய் உன் கூட பேச டைமே இல்லடா, ஐயோ செல்வி எனக்கு தலை வலிக்குது, செல்வி கோஃபி எடுத்துட்டு வா அப்படின்னு நம்ம தாத்தா பாட்டி சொன்னது செல்ஃபியும் எடுக்க செல்வியும் எடுக்க போறாங்க. உடனே கோபி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம ராதிகா இருக்காங்க. ஸோ கோபி தலையில கை வச்சுட்டு இருக்கிறத பார்த்தா ராதிகா என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டதும் உடனே காலேஜுக்கு போனது வீட்டுல நடந்த எல்லா பிரச்சனைகளையும் சொல்றாங்க. ஏ கோபி, உங்களுக்கு எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் புத்தியிலேயே உரைக்காதா? எப்ப பார்த்தாலும் இப்படியே அசிங்கப்பட்டுட்டே இருப்பீங்களா கோபி? ஆமா, என்ன கோபி நீங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. இங்க பாரு, நான் என் பாட்டுக்கு வந்து தலையில கை வச்சுட்டு இருந்தேன், இப்போ நீ அதான் என்ன பிரச்சனைன்னு கேக்குற. ஆமா, நான் அதான் கேக்குறேன், இப்படி எல்லாம் நடக்கும், நீங்க இப்படி எல்லாம் அசிங்கப்படுவீங்கன்னு எனக்கு ஆரம்பத்திலேயே தெரியும் கோபி. ஆனா இதெல்லாம் சொன்னா நீங்க எங்க கேக்குறீங்க, எப்படியே போங்கங்கிற மாதிரி ராதிகா வந்து கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இனியா வீட்டுக்கு வந்து எல் வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. அம்மா, நீங்க இனி ஆசைப்படுற மாதிரி நான் நல்லா படிச்சு நல்லா பெரிய இடத்துக்கு வருவோம்மா, என்ன மன்னிச்சிடு அப்படின்னதும், இங்க பாரு இனியா, உன் வாயிலிருந்து இனிமேல் மன்னிப்பு சோரிங்கிற வார்த்தைக்கு இடமே கிடையாது. ஏன்னா அதெல்லாம் கேட்டு எங்களுக்கு சலிச்சு போச்சு. அப்படி நாங்க அசிங்கப்படுற அளவுக்கு ஒரு நிலைமை வரும்னா நீ கஷ்டப்பட்டு எங்க கிட்ட சாரி எல்லாம் கேட்க தேவையில்ல, அடுத்த நொடியே நான் என்னோட உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி பாக்கி அழுதுட்டு இருக்காங்க. இதுக்கிட்டே இனி அதிர்ச்சியாகி, என்னம்மா இது இவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, அப்படிலாம் ஒண்ணும் நடக்காதுங்கிற மாதிரி நம்ம இனியா வந்து சமாதானப்படுத்துறாங்க.